ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களை ரொம்ப நாள் கழித்து பார்க்குறதுக்கு இனி அடிக்கடி பார்ப்போம் எப்படி அப்பாக்கும் சாருக்கும் சப்போர்ட் பண்ணி நெக்ஸ்ட் கட்டத்துக்கு கொண்டு போகிறீங்களோ லைக் கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசம் பண்ணிங்களோ அதே மாதிரி எங்களுக்குமே ஒரு அன்பாவோட சொன்னீங்கன்னா நாங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு நல்லா ரெடியாக இருக்கிறோம் ஸோ ஹார்ட் ஒர்க் போடுறதுக்கு நாங்கள் ரெடி சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள் கலக்குவோம் தேங்க்யூ எல்லோருக்கும் வணக்கம் இன்றைக்கி வந்து அப்பா சொன்ன மாதிரி ரொம்ப புதுசாக இருக்குது டு சி யூ ஆன் திஸ் ஜாயஸ் ஒக்கேஷன் ஸோ நீங்கள் எல்லோரும் என்னை வந்து சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கீங்க ஸோ டெஃபினெட்லி எல்லோரும் எனக்கு ஃபேமிலி மாதிரி தான் அண்ட் இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் ஒகேஷன் ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் கூட ஷேர் பண்ணுறது அண்ட் நீங்கள் வந்து என்னை எல்லா ஒரு ஸ்டேஜில் பார்த்துருக்கீங்க ரைட் ஃப்ரம் வென் ஐ வாஸ் எ சைல்டு ஸ்கூல் போகும்போது காலேஜ் போகும்போது எல்லாமே உங்களுக்கு தெரியும் ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து இட்ஸ் வெரி டிஃப்ரெண்ட் எனக்கே ரொம்ப புதுசு ஸோ உங்கள் சப்போர்ட் உங்கள் பிளெஸிங்ஸ் கண்டிப்பாக எங்கள் ரெண்டு பேர் மேலே தேவை ஜஸ்ட் லைக் ஹவு யூ சப்போர்ட்டட் அப்பா அண்ட் ராமையா சார் ஸோ ஆமாம் ஸோ யா உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் எப்போவுமே இருக்கணும் அண்ட் எனக்கு வந்து எங்கள் வீட்டில் அப்பா அம்மா ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்து ரொம்ப அந்த எவ்ரி ஆஸ்பெக்டில் வந்து எனக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க டு எக்ஸ்பிரஸ் மை வியூஸாக இருக்கட்டும் தாட்ஸாக இருக்கட்டும் என்னோடய ஒப்பீனியன்ஸ் எல்லாத்துக்கும் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் எனக்கு வந்து அப்படியே இன்னொரு ஃபேமிலி கட்டச்சிருக்கு அண்ட் உமா வந்து ஹீ இஸ் மை பெஸ்ட் ஃப்ரெண்ட் அண்ட் எல்லா விஷயத்துலேயும் ஹீ இஸ் எக்ஸ்ட்ரீம்லி சப்போர்ட்டிவ் ஸோ ஐம் வெரி வெரி லக்கி அண்ட் இன்றைக்கி வந்து உங்கள் எல்லோரையும் மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் டெஃபினெட்லி தேவை தேங்க் யூ ஸோ மச்